வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இப்போது ரூபாய் தொடர்பான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ரூபாய் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து சமஸ்கிருத சொல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சமஸ்கிருத சொல்லான ரூபியா ரூபியா அப்படின்ற சொல்லிலிருந்து தான் இந்த ரூபாய் அப்படின்ற தமிழ் சொல் வந்ததா நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ருபீஸ் அப்படின்றது கூட ரூபியா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து தான் வந்ததாக சொல்கிறாங்க. சரி, இது எந்த அளவுக்கு உண்மை? இந்த ரூபாய் அப்படின்றது வந்து தமிழ் சொல்லா சமஸ்கிருதமா அப்படின்றது தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ரூபியா அப்படின்ற சமஸ்கிருத சொல் இருக்கு இல்லையா, இதுக்கு ஏன் அந்த ரூபியா அப்படின்ற பேர் வந்ததா அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, ரூபியா அப்படின்றது வந்து சில்வரை வெள்ளியை குறிக்கும். இதுக்கு முன்னாடி வெள்ளியில நாணயம் செஞ்சாங்க இல்லையா, வெள்ளியினால செய்யப்பட்ட நாணயம் காயின் அப்படின்றதுனால தான் அதுக்கு ரூபியா அப்படின்ற பெயர் வந்ததா அவங்க சொல்றாங்க. அதாவது வட இந்தியர்களும் சமஸ்கிருத மொழியின் சார்பாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இது வெள்ளியிலிருந்து எடுத்ததுனால அதுக்கு ரூபியான்னு பெயர் வச்சதா சொல்றாங்க. இப்போ இவங்க சொல்ற இந்த விளக்கம் சரியா தவறா அப்படின்னு பார்த்தோம்னா சரிதான். வெள்ளியிலிருந்து வெள்ளியிலிருந்து செஞ்சதுனால அதுக்கு ரூபியான்னு பெயர் வச்சாங்க. வெள்ளியோட பெயர் வந்து ரூபியா, அதனால அதே பெயர் அதுக்கு வச்சுட்டாங்க. தமிழ்ல வந்து உரு உருக்குதல் அப்படின்ற சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. உருக்குதல்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பொருளை வந்து அதிக வெப்பமூட்டி நீர்ம நிலைக்கு மாற்றுதலை வந்து நாம உருக்குதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி உருக்கி நாம உருவம் கொடுக்கறதுனால தான் அந்த உருவம் தான் சான்ஸ்கிரிட்ல போயிட்டு ரூபியா அப்படின்னு மாறி இருக்கு. சரி, இந்த உருவம் அப்படின்ற தமிழ் சொல் சான்ஸ்கிரிட்ல எப்படி ரூபியா அப்படின்னு மாறுச்சுன்னு பார்க்கலாம். படிப்படியான மாற்றங்களை பார்க்கலாம். இந்த உருவம் அப்படின்ற சொல் இருக்கு இல்லையா, இதுல ஊவை நீக்கிட்டு பாருங்க, ரூபம் அப்படின்னு மாறும். ரூபம் அப்படின்ற சொல்லே வந்து தெலுங்குலையும் இருக்கு, அதே மாதிரி சான்ஸ்கிரிட்லையும் இருக்கு. ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. ரூபம்னா ஒண்ணும் இல்லையா, நாம உருவம்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் தெலுங்குல ரூபம்னு சொல்றாங்க. சான்ஸ்கிரிட்லையும் ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த உருவத்துல ஊவை நீக்கிட்டு ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. நாம உருவம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுல வாவை கவனிங்க. இந்த வா எப்படி பாவா மாறுது அப்படின்றதுக்கும் நான் சில சான்றுகளை கொடுக்குறேன். நாம தமிழ்ல வண்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது தெலுங்குல பண்டி அப்படின்னு மாறுது. நாம தமிழ்ல வானலி வானலி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தெலுங்குல பானால் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நாம வானம் அப்படின்னு சொல்றோம். வானம் அப்படின்னு சொல்றது வந்து தெலுங்குல பானம், வானம் அப்படின்னு சொல்றது வந்து தெலுங்குல பானம் அப்படின்னு மாறுது. வானம் அப்படின்னா இந்த இடத்துல ஆகாயம் கிடையாது. டன்னகரனா போட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து, அதாவது மூணு சுழி நா போட்டோம்னா அதுக்கு அர்த்தம் வந்து அம்பு அப்படின்னு அர்த்தம். நாம அம்பு அப்படின்றத தான் வானம் அப்படின்னு சொல்றோம். அது தெலுங்குல பானம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொன்றா கவனிச்சுட்டே வாங்க. வண்டி வண்டி, வானலி பானால், வானம் பானம். அதே மாதிரி வங்காளம் அப்படின்றது வந்து பெங்கால் அப்படின்னு மாறி இருக்கு.
அதே மாதிரி தான் உருவம் அப்படின்ற சொல்லும் வந்து முதல்ல உ அப்படின்ற எழுத்து நீங்குது, ருவம் அப்படின்னு மாறுது. அந்த ருவம் தான் ரூபம் அப்படின்னு மாறுது. வா வந்து பாவா மாறுது. நான் சுருக்கமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னதான் ரூபியா அப்படின்றது வந்து சமஸ்கிருத சொல்லா இருந்தாலும் உருவம் அப்படின்ற சொல் தான் சான்ஸ்கிரிட்ல ரூபியா அப்படின்னு மாறி இருக்கிறதுனால இதனுடைய வேர்ச்சொல் தமிழ் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த உருவம் தான் வந்து ரூபியான்னு மாறி இருக்கு. அந்த ரூபியா தான் இங்கிலீஷில் ருபீஸ் அப்படின்னு மாறி இருக்கு. ருபீஸ் அப்படின்ற அந்த சொல்லுக்கான மூலமும் தமிழ் தான்.